கொடைக்கானலில் நிலவும் குளிர்ந்த சீதோஷண நிலையால் அரிய பறவையினங்கள் அதிக அளவில் தென்பட தொடங்கியிருப்பதால் பறவைகள் கணக்கெடுப்பு நடத்தி அரசு பதிவேட்டில் பதிவு செய்ய பறவை இன ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மலைகளின் இளவரசி என்றழைக்கப்படும் கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் கடல் மட்டத்திலிருந்து 7200 அடி உயரத்தில் குளிர்ந்த பனிமூட்டத்துடன் கூடிய மேகங்கள் சூழ்ந்த உயர்ந்த அடர்ந்த மரங்களை கொண்ட வனப்பகுதியாக திகழ்கிறது. இயற்கை எழிலார்ந்த வனப்பகுதிகளில் அரிய வகை மரங்கள், செடி கொடிகள் மட்டுமின்றி அரிய வகை வனவிலங்குகளும் சிறகை விரிக்கும் பறவைகளும் அதிக அளவில் உள்ளன. குறிப்பாக மதிகெட்டான் சோலை, பேரிஜம் வனப்பகுதி, அடுக்கம் வனப்பகுதி உள்ளிட்ட பல்வேறு வனப்பகுதிகளில் இயற்கையின் கொடைகளாக பல்வேறு அரிய உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. தற்போது கொடைக்கானலில் நிலவும் குளிர்ந்த சீதோஷண நிலையால் பல்வேறு அரிய வகை பறவைகள் தென்பட தொடங்கியுள்ளன. கான்கிரீட் காடுகளாக நகரங்கள் மாறி போனதால் சின்னஞ்சிறு சிட்டுக்குருவிகளை காண்பதும் அரிதாகி போன காலகட்டத்தில் கொடைக்கானலில் சில்லிடும் வனச்சூழலில் இனப்பெருக்கத்திற்காக அரிய வகை பறவைகள் வருகை தர தொடங்கியுள்ளதாக பறவை இன ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். எப்போதும் இணையுடன் மட்டுமே வாழும் காமல் ஹில் மைனா, மஞ்சள் வண்ணம் கொண்ட எல்லோ பிரவுட், பச்சை நிற த்ரோட்டர் ஹேக்கிங் பேரட், கருமை நிற புல்புல், மலபார் அணில் உள்ளிட்ட பல்வேறு இனங்கள் தென்பட தொடங்கியிருப்பதாகவும் பறவைகளின் கீச்சொலியால் வனமே நிறைந்துள்ளதாகவும் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
அந்த அடுக்கம் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த scarlet minivet, Malabar giant squirrel, அப்புறம் வந்து இந்த ஃப்ளைகேச்சஸ், அப்புறம் வந்து ஹேங்கிங் பேரட், அப்புறம் மலபார் பேரக்கீட், இதெல்லாம் வந்து நிறையா அதிகமாக இருக்குது. மைனா வெரைட்டியில் நிறையா இருக்குது. ஃப்ளேம் த்ரோட்டட் புல்புல், அப்புறம் ப்ளூ பேஸ்ட்டு அல்போன்சா, இப்படி நிறைய பேர்ட்ஸ் இங்கே.
மலைகளின் இளவரசி பொதிந்து வைத்திருக்கும் வனப்பகுதிகளில் முறையாக பறவைகள் கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் அதனை அரசு பதிவேட்டில் பதிவு செய்து பறவை இனங்களை காக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சன் செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.